வணக்கம், நான் சாந்தகுமார், ALP Astrologer, சென்னையிலேருந்து. நம்ம ஏற்கனவே இந்த டாப்பிக்கை போன வீடியோவில் பேசியிருந்தோம். ஆன்மீகமாக அறிவியலாக ஜோதிடம் அப்படிங்கிறது. இந்த வாரம் ஆன்மீகம்னா என்னன்னு கொஞ்சம் பார்ப்போம். ஆன்மீகம் அப்படிங்கிறது ஆன்ம வளர்ச்சி பற்றி பேசுகிறது ஆன்மீகம். ஆன்மீகம் அப்படிங்கிறது நீங்கள் எந்த கோணத்தில் பார்க்குறீங்கன்றதை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோணம் இருக்குது. இது மதம் சார்ந்ததா ஆன்மீகம் அப்படின்னா மதத்தையும் தாண்டி இருக்கிற நிகழ்வாக நான் பார்க்குறேன். இது என்னுடைய கருத்து. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த வீடியோக்களில் இந்த சீரீஸில் நான் பேசுகிறதெல்லாம் என்னுடைய கருத்தாக சொல்கிறேன். இது உங்களுக்கு ஒத்து வரலாம், ஒத்து வராமல் போகலாம். பட் ஒரு சிந்தனை தூண்டணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து பரிமாற்றத்தினுடைய நோக்கமே தவிர யாரையும் புண்படுத்துறது என்னுடைய நோக்கம் இல்லை. இது இங்கேருந்து வந்த கலாச்சாரமாக? இது ஆன்மீகம் எல்லா இடத்துலையும் தான் இருக்குது. வேறு மதத்தை சேர்ந்தவங்களுக்கும் ஆன்மீகம் இருக்குது, வேறு கலாச்சாரத்தை சேர்ந்தவர்களுக்கும் ஆன்மீக வளர்ச்சிகள் இருக்குது. அப்போது ஆன்மீகம்ன்றது ஆன்மா யாருக்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் ஆன்மீக வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட மதத்துக்குள்ளார ஊடுக்கிற விஷயம் இல்லை. அப்படி தான் ஜோதிடமும். ஜோதிடம் ஆன்ம வளர்ச்சிக்கு உதவி செய்தால் கட்டாயமாக உதவி செய்யுது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் பேச போகிறோம். மதங்களை கடந்து ஒரு வளர்ச்சி, ஆன்ம வளர்ச்சி அப்படிங்கிறது. மதம் அப்படின்போது அது சடங்கு சம்பிரதாயத்துக்குள்ளார நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாயிடுது. ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு சடங்குகள் இருக்குது. சடங்குகளால் ஆன்மீக வளர்ச்சி வருமானா வராதுன்றது என்னுடைய கருத்து. அப்போ சடங்கு தப்பான்னு கேட்டால் என்னுடைய கருத்து தப்பும் கிடையாது. ஒரு ஆரம்ப நிலைக்கு அது கரெக்டு. இது எப்படி நான் விளக்கம் சொல்கிறேன்னா, நம்ம ஸ்கூல் போன உடனே ஏபிசிடியை டேரெக்டாக சொல்லி தர மாட்டாங்க. ஒரு ஸ்லாண்டிங் லைன் போடு, ஒரு கிராஸ் லைன் போடு, இப்படின்னு தான் முதல்ல ஆரம்பித்து கொடுப்பாங்க. இப்போ எழுத்துக்கு அந்த ஸ்லாண்டிங் லைனும் ஸ்ட்ரெயிட் லைனும் கிராஸ் லைனும் எப்படி ஒரு ஆரம்ப நிலையோ அந்த மாதிரி பக்திங்கிறது ஒரு ஆரம்ப நிலை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இது நிறைய ஞானிகள் இதை பேசுகிறாங்க. நான் அந்த அளவுக்கு ஞானின்லாம் நான் கிளைம் பண்ணலை. என்னுடைய புரிதல் தான் நான் சொல்கிறேன். என்னுடைய அனுபவமாகவும் நான் கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். ஞானிகள் மட்டும்தான் இதை டிக்ளேர் பண்ண முடியும். நான் இன்னும் ஞான நிலைக்கு போகலை, அதை நான் தெளிவாகவே சொல்லிடுறேன். அப்போ இதை பேசணுமான்னா மயக்க நிலையிலேயே பல நேரங்களில் நின்று போய்டுறோம். நமக்கு என்ன புரிஞ்சிருக்கோ அதுதான் ரைட்டுன்னு நியாயப்படுத்திக்கிட்டு அதையே பிடிச்சிக்கிட்டு அங்கேயே நின்றுடக்கூடாதுன்றது என்னுடைய பார்வை.
அப்போ கடவுள் மறுப்பு கொள்கையா? அப்படி இல்லை, நான் கடவுளை ரொம்ப நம்புகிறோம் நான். இது உடனே இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடும். ஆன்மீகம் அப்படின்னு பேச ஆரம்பித்தா பக்தி இல்லைன்னு சொன்னால் உடனே இது வந்து கடவுள் மறுப்பு கொள்கை அப்படின்னு போயிடுது. நம்ம எது கடவுள்னு பார்க்குறோமோ அந்த உருவமோ அந்த சக்திகளோ இல்லை, நம்ம உண்மையிலே கடவுள்னு சொல்கிறது அது வெளியில் இல்லை, உள்ளே இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. நீங்களும் கடவுள் தான், நானும் கடவுள் தான், நம்ம எல்லாருமே கடவுள் தான் அப்படின்னு பேசுகிற ஒரு தன்மை என்னுடைய பார்வை. என்னுடைய பார்வை தான் இங்கே பதிவு பண்ணுறேன். அப்போ ஆன்ம வளர்ச்சி அப்படின்றது எப்படி நடக்கும்? அது சோதனை பண்ணணும். நம்ம சுய சோதனைகளும் சுய முன்னேற்றம் செய்யும்போது இது இல்லை இது இல்லைன்னு விலக்கி விலக்கி வர்றதை பற்றி தான் ரமணர் பேசுகிறார், ராமகிருஷ்ணர் பேசுகிறார். அப்போது பக்தி தேவையா? கட்டாயமாக தேவை. பக்தி தேவையான்னா கட்டாயமாக தேவை. அது ஆரம்ப நிலைன்னு ஆனால் புரியணும். அங்கேயே ஸ்டக் ஆகிட்டு இதுதான் ரைட்டு, ராமன் தான் சிறந்தவர்னு கிருஷ்ணர் கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? கிருஷ்ணர் தான் சிறந்தவர்னு சொல்லி ராமர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் வந்து எதை நம்புறீங்களோ அது கரெக்டு. நீங்கள் எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு விவேகானந்தர் சொல்கிறார். நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் விவேகானந்தர் சொன்ன மாதிரியான விஷயம் நிஜத்தில் பார்த்துருக்கேன். ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் அந்த பூஜை செய்கிறவரை மனம் உருகி பிரார்த்தனை பண்ணுற ஒரு பூசாரி இருக்கார் வச்சுக்கோங்களேன், அவர் முகம் ஆஞ்சநேயர் முகம் மாதிரியே இருக்கும். அதே மாதிரி அம்மன் கோயில்களில் இருக்கிற பூசாரிகள் முகங்களை பார்த்தீங்கன்னா அந்த அம்மனுடைய வடிவா ஒரு பெண் வடிவாகவே அவங்க மீசத்தாடியோடு கூட இருப்பாங்க. ஆனால் அந்த முகத்தில் ஒரு பெண்ணுடைய தன்மை பிரதிபலிக்குமானா பிரதிபலிக்கும். இது நான் மனப்பூர்வமாக பார்க்குறேன். பக்தி அவ்வளோ சிறந்த விஷயம். நீங்கள் அதுவாகவே மாறுறீங்க, நீங்கள் அந்த கடவுளினுடைய தன்மைகளை நீங்கள் உள்வாங்கிக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்துக்கு பக்தி ரொம்ப சிறந்த விஷயமா நான் சொல்கிறேன். அது தப்புன்னு நான் சொல்லலை. ஆனால் பக்தி ஒரு ஆரம்ப நிலை, அங்கேயே நின்றுடாதீங்க. அதை தாண்டி சுய ஆய்வு செய்ய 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 அந்த கடவுள் அங்கே அந்த சிலையில் இல்லை, அந்த ஒரு கல்லில் இல்லை, ஒரு மண்ணில் இல்லை, ஒரு பொருளில் இல்லை, எல்லாமே கடவுளாக இருக்குன்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இது நான் அப்படி பார்க்குறேன். புரிதல் வேறு, உணர்தல் வேறு. புரிஞ்சுக்கிறதுலையே நின்றுடாமல் உணர ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்குன்னு போது கடவுளை நீங்கள் எங்கே இருந்தாலும் வழிபடலான்ற அடுத்த நிலைக்கு நீங்கள் நகரணும். அதை தான் நான் சொல்கிறேன். நம்ம நிறைய நேரத்தில் என்னென்னா சாமி கும்பிடுறோன்ற பேரில் சடங்கு சம்பிரதாயத்தை சின்சியராக செய்கிறோமே தவிர அதில் முழு ஸ்ரத்தையோட, இந்த பக்தின்னு சொல்லும்போது ஸ்ரத்தைன்றது ரொம்ப முக்கியம். நிறைய நேரத்தில் ஸ்ரத்தையே இல்லாமல் பக்தியை நான் கடைபிடிக்கிறேன், நான் சிறந்த பக்திமான் அப்படின்னு செயல்படுறதை நான் நிறைய நேரத்தில் பார்த்துருக்கேன். மந்திரம் சொல்லிகிட்டு இருப்போம், உச்சாடனம் பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் வேலையில் என்ன பிரச்சனை இருக்குது, இன்றைக்கி அடுத்து என்ன செய்யணுன்ற சிந்தனை போகுதுன்னா அது ஸ்ரத்தை இல்லைன்னு அர்த்தம், கவனம் அங்கே இல்லைன்னு அர்த்தம். அப்போது கவனம் அங்கே இல்லாதது எப்படி ஆன்ம வளர்ச்சியாக இருக்க முடியும்? அப்போ அந்த பக்தி வெறும் சடங்காக இருக்குது அந்த இடத்துல அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.
அப்போ அந்த பக்தியை கடந்து அடுத்த நிலை போகணுன்னா கர்ம ஞானம், கர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம், ஞான மார்க்கம் அப்படின்னு 3 மார்க்கங்களை நம்ம இந்த புண்ணிய பூமியில் வழிமுறையாக இருந்திருக்கு. இது வேறு வேறு மதங்களாக இருந்தாலும் இதை கடைபிடிச்சிருக்காங்க. மதங்களை கடந்து இதை கடைபிடிச்சிருக்காங்க. இது எல்லா மதத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் பேசுகிறேன். பக்தி ஆரம்ப நிலை, அதுலேருந்து கர்மத்துக்கு நகரணும். கர்மம்ன்றது செயல்படுதல். கர்மானா நமக்கு பயம் வந்துடும், ஏதோ நமக்கு கெட்ட செயல்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம் நிறைய நேரத்தில். கர்மானா செயல்படுதல். செயலே தப்பு அப்படின்னா நீங்கள் மூச்சே விடக்கூடாது. மூச்சு விட்டாலே செயல்தான். மூச்சு விடும்போது நிறைய கிருமிகளை நம்ம உள்வாங்குகிறோம், வெளிப்படுத்துகிறோம். இதுவே நிறைய பாவத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை கூட நம்ம கேள்விப்படுறோம். அப்போது நான் அதை செயல்படுத்தாமல் இருக்க முடியும், மூச்சே விடாமல் இருக்க முடியுமா? நான் சுத்திகரிக்க காற்றை மட்டுமே நான் சுவாசிக்க முடியுமா? ப்ராக்டிக்கலாக இல்லை. அப்போ ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடிய நிகழ்வுக்கு வரணும். அப்போ இன்றைக்கி எனக்கு ப்ராக்டிக்கலாக இல்லாதது நாளைக்கு ப்ராக்டிக்கலாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கான்னா இருக்குது. அப்போ நான் செயல்பட்டுக்கிட்டு அந்த செயலில் கவனத்துடன், ஸ்ரத்தையுடன். இப்போ ஸ்ரத்தை வந்து பக்தியிலையும் தேவைப்படுது, கர்மத்திலையும் தேவைப்படுது. அப்போது ஸ்ரத்தை பக்தியிலிருந்து வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கர்மத்துலேயும் அந்த ஸ்ரத்தையை கொண்டு வந்து நிறுத்த பழகணுன்றதுக்கு தான் பக்தி இருக்கே தவிர, வெறும் ஒரு சாமியை மட்டும் கும்பிட்டுக்கிட்டே இருந்தாலே எனக்கு வந்து ராமா ராமான்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் எனக்கு எல்லாம் கிடச்சிரும் அப்படின்னு நம்புறது மூட நம்பிக்கை. நான் ராமா ராமான்னு சொல்லிக்கிட்டு LIC பில்டிங்கில் மாடியிலேருந்து குதிச்சா எனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு நம்புறது எவ்வளோ முட்டாள்தனமோ அந்த முட்டாள்தனம் நிறைய நேரத்தில் பக்தியில் இருக்குது. அப்போ பக்தி வேணும், பக்தி தப்பு இல்லை. பக்தியிலேருந்து அடுத்து எல்கேஜிலேருந்து யூகேஜிக்கு கர்மம் அப்படிங்கிற இடத்துக்கு வரணும். செயல்படும் போது மட்டும்தான் அனுபவங்களை உருவாக்க முடியும். அது ஞான மார்க்கம். இப்போ நம்ம ஞான மார்க்கத்துக்கு போவோமோ, இங்கே இருக்கவங்கெல்லாம் ஞானி ஆவீங்களா எனக்கு தெரியாது. ஆனால் பக்தியிலேருந்து கர்ம நிலைக்கு நிறைய பேர் மாற வேண்டிய அவசியம் இருக்குது. பக்தி வேணும், பக்தி ரொம்ப முக்கியமானது. நமக்கு ஒரு பிடிமானமே அதுதான். அது தப்புன்னு நான் சொல்லலை. நீங்கள் எதை வேணாலும் நம்புங்க, அந்த பக்தியை பக்தியாக வச்சுருங்க. அங்கே ஸ்ரத்தையை வைங்க. அந்த ஸ்ரத்தையிலேருந்து கடவுள் இது இல்லை அப்படின்னு அந்த பக்தியை உங்களுக்கு புரிய வைக்கும். அதுக்கு அடுத்தது கர்மத்தில் உங்கள் ஒவ்வொரு செயலையும் கடவுளினுடைய பங்களிப்பு இருக்குன்னு புரிஞ்சு அந்த ஸ்ரத்தையோடு செய்ய ஆரம்பிக்கும் போது உங்கள் முழு ஈடுபாடு எல்லா செயல்கள்லையும் இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம சொல்லிக்கிறோம். மீண்டும் இன்னொரு பதிவில் இன்னும் விளக்கங்களை நம்ம பார்க்கலாம். எனக்கு தெரிந்த அனுபவங்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸு, என்னுடைய கருத்துக்கு மாறுபட்ட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க, நான் வரவேற்கிறேன். ஆனால் தனிப்பட்ட முறையில் தாக்கலாக கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி.